Good morning. இந்த பிக்சரில் வந்துட்டு லெஃப்ட் சைடு மார்க் பண்ணியிருக்கிறது வந்துட்டு இரும்பு சட்டி, எங்கள் அம்மா வாங்கினது. இன்னொன்று வந்துட்டு நான் வாங்கினது, ரைட் சைடு இருக்கிறது cast iron.
இந்த வீடியோவில் what I try to say is, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, cast iron பாத்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு வாங்க தவிர்த்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா இரும்பு சட்டி வேறு, cast iron வேறு. வேறுனா இது வந்து பியூராக இரும்பு சட்டியில் செஞ்சுருப்பாங்க அயன் பாத்திரத்தெல்லாம். Cast iron வந்து மண் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை இந்த cast iron அப்படின்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் ஒன்றும் தெரியாது. ஒரு 2 நாள் 3 நாள் கேப் விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அதில் வந்து ஒரு ஆயில் வந்து தேங்கி நிற்கும் மேலே. நம்ம ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணி தான் வைப்போம். அந்த ஆயில் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு, நீங்கள் ஒயிட் கலர் டிஷ்யூ வச்சு தடவி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பிளாக் கலராக மாறும். அது ஏன் அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் தெரியல எனக்கு. இதே இரும்பு சட்டியில் நான் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டு தொடச்சேன்னா அந்த ஆயிலோட அழுக்கு மட்டும்தான் வருமே தவிர்த்து இங்கே கருப்பு கருப்பாக இருக்குல்ல அதெல்லாமே நமக்கு தெரியாது. அப்படி கருப்பாக வரதை வச்சுட்டு நம்ம குழம்பெல்லாம் செஞ்சோம் cast iron பாத்திரத்தில் அப்படின்னா குழம்புமே சேர்த்து கருப்பு கலராக வந்துடுது. நான் வாங்கின புதுசில் அதை செஞ்சுட்டு இருந்தேன். பொரியல் மட்டும் செய்வேன். தக்காளி பழம் போட்டு செய்கிற மாதிரியான குழம்பு வகைகள்லாம் செய்ய மாட்டேன். பொரியல் மட்டும் இந்த கேஸ்டில் செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா குயிக்காக குக் ஆயிரும், சிம்மில் வச்சுருந்தாலே போதும், சீக்கிரமாக சமைச்ச மாதிரி இருக்கும். வெண்டைக்காலாம் நம்ம 1 கிலோ கிட்டல சமைச்சாலுமே, நான் பெரிய சட்டியாக வாங்கியிருக்கேன், அதனால் நான் 1 கிலோ கிட்ட போட்டாலுமே எனக்கு வந்துட்டு அந்த பிசு பிசுப்புன்ட்டு வரும்ல வெண்டைக்காயில், அதெல்லாமே வரவே வராது. ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நான் மூடி வச்சுட்டேன். எதுவுமே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சுட்டு 10 மினிட்ஸ் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போய் அழகாக சூப்பராக ஃப்ரை மாதிரி வந்துடும். அந்த மாதிரி விஷயத்துலலாம் cast iron வந்து ஓகே. பட் கேப் விட்டுட்டோம் இல்லை வச்சு எடுத்தோம், கழுவ கழுவவே அந்த பிளாக் கலராக அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு அழுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அது வந்துட்டு அதில் மிக்ஸ் பண்ணியிருக்க மண்ணுனால் வந்த அழுக்கா இல்லை என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. எப்போ நான் இப்போ நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கேன்னா அந்த வீடியோவில் வாஷ் பண்ணி முடிச்சு நல்லா தண்ணி போட்டு அலசிட்டு ஒரு ஒயிட் கலர் டிஷ்யூ வச்சு நான் தேய்ச்சி பார்த்தாலும் எனக்கு பிளாக் கலர் வரும். மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுட்டு நல்லா பியூர் ஒயிட் கலராக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுட்டு மறுபடியும் நான் ஒயிட் டிஷ்யூ வச்சு இதை அப்ளை பண்ணாலும் எனக்கு அந்த பிளாக் கலராக ஒரு பசை மாதிரி வந்துட்டு தான் இருக்குது அதில். இதே அயன் பாத்திரத்தில் வந்து அப்படி வர்றது கிடையாது. அயன் பாத்திரத்தில் வந்து துரு மட்டும் தான் பிடிக்குது. அதுவும் இல்லாமல் இந்த 2 பாத்திரத்துலையுமே நம்ம சமைச்சிட்டு உடனே மாற்றணும், வேறு பாத்திரத்துக்கு மாற்றி உடனே சாப்பிட்டு இது பண்ணிக்கணும். இப்போ நம்ம காலையில் செஞ்சுட்டு மத்தியானத்துக்கு வச்சுக்கிறோம், நைட்டுக்கு வச்சுக்கிறோன்னா இந்த பாத்திரத்தில் வச்சுக்கிட்டே நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த பாத்திரத்தில் சமைச்சிட்டு வேறு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டாலுமே ஒரு மாதிரி அந்த இரும்பு ஸ்மெல் இருந்துட்டு தான் இருக்குது. குழம்பு வச்சா அப்படிலாம் ஒரு ஸ்மெல் இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல் வந்து ரெகக்னைஸ் பண்ண தெரியுது, ஒரு சிலருக்கு வந்து அது தெரியறதில்ல. அதனால நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு, வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு பெரியவங்களை கூட வச்சுட்டு வாங்கிக்கோங்க. நீங்களாக தன்னிச்சையாக வாங்காதீங்க. இந்த மாதிரி அயன் பாத்திரம் cast iron பாத்திரம் ஹோட்டல் பேசிஸ் அவங்களுக்கு வச்சு சமைக்கிறதுக்கு தான் சரி. ஏன்னா எப்போவுமே அவங்க பண்ணிகிட்டே இருக்கிறனால அவங்களுக்கு தெரியும். வீட்டு உபயோகத்துக்கு வந்துட்டு இது செட் ஆகாது. அப்படியே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சின்ன மினிமம் சின்ன அந்த டைமென்ஷனில் இருக்க பாத்திரத்தை வாங்கிக்கோங்க. அது ஒரு சில சின்ன பாத்திரங்கள் வந்து திருப்பிடிக்காது. இப்போ நான் கழுவிட்டு இருக்க இந்த இரும்பு சட்டி வந்துட்டு அம்மா வாங்கின ஆப்பச்சட்டின்ட்டு வாங்கினாங்க. திருப்பிடிக்கும். பட் நல்லா வாஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த திரு போயிடும். அந்த ஸ்மெல் அதெல்லாம் எதுவுமே வராது. இதில் தாளிக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் அந்த சட்டி சூப்பராக இதாகும். கொஞ்சம் வெயிட்டான சட்டியும் கூட. இதே cast iron வந்துட்டு ஓவர் வெயிட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து புழங்குறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதெல்லாமே நல்லா விவரம் தெரிஞ்சவங்களாம் வாங்கிக்கோங்க. அப்புறம் அந்த கருப்பு பசை மாதிரி ஒன்று வருதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் சாப்பிட்டு நம்மளுக்கு வேறு எந்த இஷ்யூஸும் வந்துடக்கூடாது. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா முக்கால்வாசி cast iron பாத்திரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு ஏன் இப்படி வருது என்ன அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நான் 2 சட்டி வாங்கியிருக்கேன். எனக்கு 2 சட்டியுமே கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. அது நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இனி தான் நான் எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு வச்சுருக்கேன் அதை. அதேமாதிரி மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம் ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேன், எங்கள் அத்தை வச்சுருந்தது. அதில் திருவே பிடிக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் நம்ம சமைச்சு வச்சிருந்தாலுமே அந்த ஸ்மெல்லாம் எதுவுமே தெரியறது கிடையாது. இந்த cast iron பாத்திரம் மட்டும்தான் அந்த பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு. அதே மாதிரி இரும்பு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதுலேயும் பொரியல் மட்டும்தான் வைப்பேன் நான். குயிக்காக குக் ஆயிரும் அந்த ஹீட் அந்த இதுக்கு எல்லாமே சேர்த்து வச்சு. மற்றபடி இந்த cast iron வந்துட்டு விசாரித்து வாங்கிக்கோங்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதீங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தேவைப்பட்டது கண்டிப்பாக அது வச்சா தான் முடியும் அப்படிங்கிற பட்சத்துக்கு வாங்கிக்கோங்க. இல்லாட்டி முக்கால்வாசி அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் சொல்கிறாங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வச்சுருந்து பார்த்து பார்த்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. கொடுக்கலாம், விவரம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம், ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம். மற்றபடி இந்த 2K kids அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்குலாம் செட்டே ஆகாது. என்ன ஏதுன்னு விவரம் தெரியாமல் யூஸ் பண்ணி கை கால் வலி வச்சுட்டு அதெல்லாம் கஷ்டம். கீழே போட்டாங்கனாலும் உடஞ்சிரும் இந்த பாத்திரம். cast iron வந்து கீழே போட்டால் உடஞ்சிரும். அதுவும் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் வந்துட்டு மேக்ஸிமம் டிஷ்வாஷர் வந்துடும். இப்போ எப்படி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அதெல்லாம் வந்திருக்கோ அது மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துடும் டிஷ்வாஷர். டிஷ்வாஷரில் வந்துட்டு இன்னும் இரும்பு சட்டி, cast iron சட்டி இதை வைக்கிறதுக்குலாம் இன்னும் பழக்கப்படுத்தலை. அலுமினியமே வைக்க வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி இதெல்லாம் வைக்கிற மாதிரி கண்டுபிடிப்பாங்க இனி. ஸோ மேக்ஸிமம் எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே வாங்கிக்கோங்க, பெட்டர். அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்கினா நம்ம அதுலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு புழங்குறக்கும் ஈஸியாக இருக்கும். அதில் எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. கடாயிலேயே கடாய் டைப் வெயிட்டான கடாயில் இப்போ வந்துருச்சு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். இந்த ட்ரைப்ளையா அப்படி சொல்லிட்டு என்னென்னமோலாம் வந்துருச்சு. அதுவும் நல்ல டிசைன் டிசைனாக இருக்குது பார்க்குறக்கு. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம செஞ்சுட்டோம். சில்வர் பாத்திரத்தில் கொஞ்சம் கனமாக வேணும்னு நினைக்கிறவங்க கனமாக வாங்கிட்டீங்க, அதில் அடி பிடிக்காது. இரும்பு சட்டிலையும் நம்ம சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலையும் நமக்கு அடி பிடிக்காது. நம்ம பக்குவமாக அந்த மீடியம் சிம் அதை வைக்கிறத பொறுத்து தான் இருக்கும் எல்லாமே. ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிக்கும். எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் வராது. பயந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இரும்பு சட்டியில் நம்ம செஞ்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி ஸ்மெல் பிடிக்காதவங்களுக்கு யூஸ் பண்ணி மறுபடியும் சாப்பிட மாட்டீங்க. ஒரு சிலர் வந்து சாப்பிட்டுக்குவீங்க. அதெல்லாம் என்னன்ட்டு இல்லை நம்மளுக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். நல்ல டிசைன் டிசைனாக நல்லா அடிகனமான பாத்திரமெல்லாம் வந்துருச்சு. அது போக மண் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். மண் பாத்திரமும் ஃப்ரீக்வெண்ட். அதில் வந்துட்டு நம்ம என்ன அப்ளை பண்ணி வைக்கணும், நம்ம பழக்கிறத பொறுத்தது. என்ன அப்ளை பண்ணி தான் வைக்கணுன்ட்டு மண் பாத்திரம் கிடையாது. கல் சட்டி வந்துட்டு அதுவும் நல்லா சூடேறி சூப்பராக குக் ஆகுது. அதுக்கு நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி வைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே நம்ம கிச்சனுக்குள்ளே மேக்ஸிமம் வைக்கிறதுனால கரப்பான்பூச்சி வந்து இந்த ஆயில் ஸ்மெல்லுக்கு தான் ஜாஸ்தியாக வரும். அதுவும் கவனிச்சுக்கோங்க. எப்படி பத்திரமா வைக்கணுமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. கல் சட்டியும் ஓகே தான், அதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதில் ஆயில் ரொம்ப தேங்கி பிசு பிசுன்னு இருந்தாலும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் குக் பண்ணோம்னா அந்த எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. அயன் சட்டி அடுத்தது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், மண் பாத்திரம், கல் சட்டி, அதுக்கப்புறம் அயன் வச்சுக்கலாம், அதுதான் நல்லாயிருக்கும். Cast iron வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ தவிர்த்துடுவீங்களோ அந்த அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அதை விட்டால் அது உங்களோட, அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். வாங்குறதும் யூஸ் பண்ணுறதும் அது உங்களோட திறமை பொறுத்து. இதை எப்படி சீசன் பண்ணும் அப்படின்னா, மண் பாத்திரம், இரும்பு சட்டி ரெண்டுக்குமே நான் ஒரே ப்ராசஸாக தான் சீசன் பண்ணுவேன். ப்ரீ சீசன்டு கடாயை, இந்த cast iron கடாயெல்லாம் எல்லாமே ஒரே ப்ராசஸ் தான். நல்லா விம் லிக்விட் போட்டு நல்லா இரும்பு நார் வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். நல்லா தேய்ச்சிட்டு உள்ள இருக்க அழுக்கு எல்லாமே சுத்தமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சுடு தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த சட்டியில் சுடு தண்ணி போட்டு கொதிக்க வச்சுட்டு மறுபடியும் எடுத்து விம் லிக்விடு இல்லாட்டி அந்த என்ன சொல்வீங்க, அந்த சபீனா அந்த பவுடர்லாம் சொல்வீங்களா, அதெல்லாம் போட்டு நல்லா தேய்க்கணும். மறுபடியும் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்துட்டு சாப்பாடு ஊற வச்ச தண்ணி, சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி, அது ரெண்டுத்தையும் போட்டு ஒரு 2 டேஸ் கிட்ட அட்லீஸ்ட் 1 டேவாவது ஊற வைக்கணும் ஃபுல்லாக. இரும்பு சட்டினாலும் சரி மண் சட்டினாலும் சரி நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சிங்கன்னா உள்ளே இருக்க அந்த கசடு அது எல்லாமே எடுத்துரும். ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். கேஸ்ட் அயனாலும் சரி அயன் சட்டினாலும் சரி நல்லா ப்யூர் ஒயிட் கலராக வந்துடும். மண் சட்டிக்கும் இதே ப்ராசஸ் தான். வச்சதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு இரும்பு சட்டி அதுனா நம்ம தொடச்சி சூடு பண்ணணும். இல்லாட்டி சூடு பண்ணி தொடச்சிட்டு ஆயில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி 2 டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா ஆயில் இருந்தும் இல்லாமல் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். மண் சட்டிக்கு வந்து நம்ம அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. நல்லா வாஷ் பண்ணி வெயில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வச்சா போதும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டில் சமைக்கிறது என்னவாக இருக்கணும்னா வெங்காயத்தை தான் நம்ம சமைக்கணும். இரும்பு சட்டி ஆகட்டும், கல் சட்டி ஆகட்டும், மண் சட்டி ஆகட்டும் எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு ஆயில் அப்ளை பண்ணி ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கணும். ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறதா விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. விளக்கெண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் இருக்குல்ல, இல்லாட்டி சின்ன வெங்காயம் ஏதோ உங்கள் ப்ரிஃபரன்ஸோ அதை போட்டுட்டு நல்லா கரிஞ்சு போகிற அளவுக்கு வதக்கணும். இதே மண் சட்டியாக இருந்தால் கரிஞ்சு போகிற மாதிரி வதக்கக்கூடாது அந்த வெங்காயத்தை. அது வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஸ்மெல் கொடுக்க ஆரம்பிச்சிடும், கரிஞ்ச ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மண் சட்டியில் வந்து எண்ணெய் போட்டு வதக்குறோமோ அதோட வாசனை தான் நம்ம அந்த சட்டி உடையிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முதல்லையே வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கி இறக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு மண் சட்டிக்கு வந்துட்டு வெங்காயம் போட பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு இது பண்ணிக்கோங்க. தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் பூ போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் பூவை தீய விட்டுறாதீங்க, அப்புறம் உங்களுக்கு தீஞ்ச வாசம் தான் நீங்கள் என்ன சமைச்சாலும் வரும். இந்த மாதிரி தான் ப்ராசஸ் மண் சட்டிக்கு.
இரும்பு சட்டி கடாய்க்கு அந்த கேஸ்ட் அயனுக்கு அதுக்கு எல்லாமே வெறும் ஆனியன் மட்டும் நம்ம போட்டு வதக்கி எடுத்தால் போதும், வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக இரும்பு சட்டியும் cast iron சட்டியும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். மண் சட்டி வந்து அப்படி கிடையாது. வீக்லி ஒன்ஸ் நம்ம நான்வெஜ் சமைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோவா கிடையாது, உடையாமல் பார்த்துக்கிட்டா போதும். மண் சட்டி அடுப்பில் வைக்கும்போது சிம்மில் வச்சுட்டு தான் சூடு பண்ணணும். நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா தான் நம்ம ஆயில் ஊற்றணும். அதுக்குள்ளே எடுத்த அடுப்புலையே மண் சட்டியில் வந்து நம்ம வந்து தாளிக்கக்கூடாது. தாளித்தா அடியில் வந்து வெடிப்பு விட்டுரும். இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஒரு சில பாயிண்ட்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.